இந்த கேள்வியை எப்படி செய்யறேன்னு விளக்கமா பார்ப்போம். இந்த கேள்வி வந்து ஒரு BODMAS சம்பந்தப்பட்ட கேள்வி தான். என்ன பிராக்கெட்டோட இருக்குது. இதை எப்படி செய்யறேன்னு பார்க்கறதுக்கு இந்த கேள்வி செய்யறதுக்கு என்னென்ன படிமுறையில ஒவ்வொரு ஒரு படிமுறையில செய்வோமோ அத்தனையும் சேர்த்து முதல் 3 கேள்வியா தந்திருக்குது. இப்ப அந்த 3 கேள்வியும் செய்தா இந்த படிமுறைகள் இந்த அடுத்தடுத்த படிமுறைகள் தொடர்ச்சியா வந்து கொண்டிருக்கும். இப்ப அந்த 3 கேள்வியும் என்னன்னு பார்ப்போம். BODMAS order சம்பந்தப்பட்ட கேள்வி என்னபடியா BODMAS விதி கட்டாயம் தேவை. அது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் எழுதி இருக்குது, அதை பார்த்துக்கொள்ளுங்க. இப்ப முதலாவது கேள்வியை செய்து பார்ப்போம். முதலாவது கேள்வி வந்து நாலாவது கேள்வின்ற ஒரு படிமுறை தான். இது வந்து கழித்தல் மட்டும் இருக்கிறபடியா ஒரு சிக்கலும் இருக்காது. 12லேருந்து 3 கழிச்சா விட வந்து 9, அது முடிஞ்சது வேலை. அதே மாதிரி ரெண்டாவது கேள்வியை பார்த்தோம்னா 5 1 எக்ஸ்ட்ராவா இருக்கு. 5ஓட கூட்டல் 12லேருந்து 3 கழிச்சா இங்க எழுதிட்டோம் 9, அந்த 9 போட்டோம்னா இப்ப 5ஐயும் 9ஐயும் கூட்டினோம்னா விட வந்து 14. முதலாவதுக்கு விட வந்து 9, ரெண்டாவதுக்கு விட வந்து 14. இதே மாதிரியே மூன்றாவது கேள்வி அது இந்த ஒரு படி கூட இருக்குது, அதையும் செய்தோம்னா நாலாவது கேள்வி இலகுவா செய்திடலாம். இப்ப மூன்றாவது கேள்வியை பார்ப்போம். 16 கழித்தல் BODMAS order உங்களுக்கு தெரியும். முதல்ல பிராக்கெட் தான் செய்யணும். ஆனா பிராக்கெட்டே நிறைய இருக்கும்போது எப்படி செய்யறேன்னு இங்கே இருக்குது. முதலாவது எளிய பிராக்கெட்னு சொல்லுவோம், இந்த பிராக்கெட் செய்வோம். அடுத்தது சங்கிலி பிராக்கெட்னு சொல்லுவோம், இந்த பிராக்கெட் செய்வோம். அடுத்தது பானா பிராக்கெட் அல்லது பெரிய பிராக்கெட்னு சொல்லுவோம், அது செய்வோம். பிராக்கெட்லயே இருக்கும்போது சின்ன பிராக்கெட் முதல், அடுத்த பெரிய பிராக்கெட், அதை விட பெரிய பிராக்கெட் அடுத்தது, மற்றதெல்லாம் ஆஃப் வகுத்தல் பெருக்கல் அந்த ஆர்டர்லாம் செய்யணும் BODMAS order. இப்போ இந்த கேள்வியை பார்த்தோம்னா 16 கழித்தல் இருக்குது. இப்போ பிராக்கெட் தான் செய்யணும். பெரிய பிராக்கெட் இருக்குது, அதாவது பெரிய பிராக்கெட் இல்லை சங்கிலி பிராக்கெட் இருக்குது, அதுக்குள்ளேயும் பிராக்கெட் இருக்குது. அதனால இந்த சின்ன பிராக்கெட் தான் முதல் செய்வோம். இப்போ பெரிய பிராக்கெட்டை வச்சுக்கொண்டு சின்ன பிராக்கெட் தான் செய்யணும். 5 சின்ன பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிறது. 12லேருந்து 3 கழிச்சு ஏற்கனவே போட்டோம் 9. இப்போ பார்த்தோம்னா 16 சங்கிலி பிராக்கெட் மட்டும் இருக்கு. இப்போ பிராக்கெட்டுக்கு இருக்க செய்தோம்னா 5ஓட 9 கூட்டினோம்னா 5 9 ஏற்கனவே அங்கே கூட்டி எழுதிட்டோம் 14. இப்போ கழித்தல் இருக்கு. 16லேருந்து 14 கழிச்சா விட வந்து 2. அப்போ மூன்றாவது கேள்விக்குரிய விட வந்து 2. நாலாவது கேள்வி அது இந்த படிமுறை தான். அதாவது 12 இருக்குது, 12 கூட்டல் பெரிய பிராக்கெட் இருக்குது, அதுக்குள்ள 16 இருக்குது. அதாவது இதுதான் அப்படியே இருக்கு. 16 கழித்தல் 16 கேள்வி வந்து இதுதான் அப்படியே இருக்குது. 16 கழித்தல் பிராக்கெட்டுக்குள்ள 5 கூட்டல் 2 இருக்கு. அப்ப இவ்வளத்துக்கும் பதிலா இங்க என்ன விட வந்துச்சோ அந்த விடையை போடலாம் நாங்க. அல்லது செய்யணும்னா செய்யலாம். இங்க 2 தான் வந்தது. அப்ப இவ்வளத்துக்கும் பதிலாக 2 2 போடலாம். இவ்வளத்துக்கும் பதிலாக 2 2 போடலாம். அப்ப 12 2 கூட்டினோம்னா விட வந்து 14. நேரடியாக விட முடிஞ்சுது. அல்லது செய்க வழியில செய்யணும்னா இதை நாங்கள் செய்க வழியிலையும் செய்யலாம். இப்ப செய்க வழியிலையும் செய்து பார்ப்போம். செய்க வழியில செய்து பார்த்தோம்னா முதல்ல இதை செய்யணும். 12 கூட்டல் பெரிய பிராக்கெட்டை வைத்துக்கொண்டு உள்ளுக்கு இருக்கிற சின்ன பிராக்கெட்டை தான் செய்யணும். 16 கழித்தல் சங்கிலி பிராக்கெட்டை வச்சுக்கொண்டு அதுக்குள்ள இருக்கிற பிராக்கெட்டை தான் செய்யணும். 5 கூட்டல் சங்கிலி பிராக்கெட்டை வச்சுக்கொண்டு அதுக்குள்ள இருக்கிற பிராக்கெட் தான் செய்யணும். அப்ப 12ல 3 கழிச்சா 9, அது தெரியும். ஏற்கனவே விட சொல்லிட்டோம், 14 தான் விட, 14 தான் விட. இப்ப 14 வருதுன்னு செய்து பார்க்க போறோம். 12 கூட்டல் பெரிய பிராக்கெட் இருக்கு, 16 கழித்தல் சங்கிலி பிராக்கெட் செய்யணும். 5ஓட 9 கூட்டணும்னா இங்க ஏற்கனவே கூட்டிட்டோம், இருந்தாலும் 14. இப்ப 12 கூட்டல் 16ல 4 14 கழிச்சா 2. இப்ப 12 2 கூட்டினோம்னா 14, விட வந்து 14. அதான் ஏற்கனவே வந்தது. ஒரு ஒரு ஸ்டெப்பா நாங்கள் 3 கேள்வி பார்த்துருக்கோம். அதை பயன்படுத்தி நாலாவது கேள்வியை நேரடியாக செய்துட்டோம். இதை பயன்படுத்தி ஐந்தாவது கேள்விக்குரியபடியே நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க பார்ப்போம். இதை வைத்துக்கொண்டு எல்லாத்தையும் வைத்துக்கொண்டு முதல்ல சின்ன பிராக்கெட்டை செய்யணும், அடுத்தது சங்கிலி பிராக்கெட்டை செய்யணும், அடுத்தது பெரிய பிராக்கெட்டை செய்யணும், பிறகு கடைசியா 6 கூட்டி விட்டா விட செய்யும். என்ன விட வருமன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சின்ன பிராக்கெட், அடுத்தது சங்கிலி பிராக்கெட், அடுத்தது பெரிய பிராக்கெட், அடுத்தது 6 கூட்டி விட்டா சரி. இதுக்கு என்ன விட வரும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் 2 விட தான், அதுல எந்த விட பொருத்தமா இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முதலாவது விட வந்து 9, ரெண்டாவது விட வந்து 10. இதுல எந்த விட பொருத்தமா இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பெரிய வேலை ஒன்றும் இல்லை, சின்ன வேலையில தான் பக்கம் செய்திடலாம். இதை செய்யணும் 2, இதை செய்யணும் 5, அடுத்தது இதை செய்யணும். செய்துட்டு விடையை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எந்த விட பொருத்தமா இருக்கும், 9ஆ 10ஆ, முதலாவதா ரெண்டாவது, எந்த விட பொருத்தமா இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஒரு ஒரு படிமுறையில செய்து கிடக்குது. அதாவது ஒரு கேள்வி எடுத்து நாலாவது கேள்வி செய்யறதுக்கு ஒரு ஒரு படிமுறையா மிச்ச 3 கேள்வியும் வச்சு செய்திருக்கு. இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. யாருக்காவது பயனுள்ளதா இருக்கும்னு அவர்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ச்சியா பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கணும்னா அதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம ஐந்தாவது கேள்விக்குரிய விடையையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் இதே மாதிரி வேறுபட்ட வினாக்களோட தொடர்ச்சியா சந்திப்போம். நன்றி.